Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை, அதாவது பார்த்திங்கன்னா நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால நாக பஞ்சமி அப்படின்னும் கருட பஞ்சமி அப்படின்னும் சொல்லலாம். இதை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த எந்த நேரத்தில் வழிபடணும், இந்த நாகதோஷம் நீங்குமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாக பஞ்சமி அன்னைக்கு நாக சிலைகளுக்கு, அதாவது அந்த நாகரோட சிலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு புற்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ கோயிலுக்கு போனால் கோயிலில் இருந்தால் புற்றுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பால் இது எல்லாத்தையும் வச்சு வழி வழிபட்டுட்டு வருவாங்க. இந்த ஆண்டு வரும் நாக பஞ்சமி பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியோட சேர்ந்து வர்றதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த நாள்ல நாகங்களை வழிபடுறதுனால நாக தெய்வங்களின் அருளும் அம்பிகையின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாகர் வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்ம இந்துக்களின் வழிபாட்டு முறையில நாக தெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. நாகங்களை வழிபடுவதனால அந்த அந்த நாளையே நாக பஞ்சமி அப்படின்னு நாம சொல்றோம். இத கருட பஞ்சமி அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் இந்த நாகர்களுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. அதாவது புத்த மதம், ஜைனம் அவங்க கூட இந்த நாகர் வழிபாடு செய்யறது வழக்கம். இந்து கடவுள்களில் பார்த்தீங்கன்னா சிவன், அம்மன், பெருமாள், ஆஹ் விநாயகர் அப்படின்னு எல்லா கடவுளுமே அவங்களோட வாகனமாக நம்ம இந்த நாகர் தான் வந்து வச்சிருப்பாங்க. அதையும் நாம பார்த்திருக்கோம். நாக பஞ்சமி கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகங்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாள் தான் இந்த நாக பஞ்சமி. ஆண்டுதோறும் ஆவணி மாத வளர்ப்பிறையில வரும் பஞ்சமி திதியில நாக பஞ்சமி கொண்டாடுறது வழக்கம். இந்த நாக பஞ்சமி கொண்டாடுறதுக்கு பல புராண கதைகள் இருக்கு. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் வந்து காளிங்கன் என்னும் பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாளையே தான் நாக பஞ்சமியாக நாம கொண்டாடுறோம் அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த நாள்ல நாகங்களை வழிபடுறதுனால நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள், இந்த நாகத்தை பார்த்து பயம், இதெல்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா, அது எல்லாமே முற்றிலும் நீங்கும். இந்த நாக பஞ்சமியோட விரத மகிமை பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல தீவிர சிவ பக்தியான ஒரு பெண் வந்து இருந்திருக்காங்க. ஏழு அண்ணன்களுடன் அந்த பொண்ணு வந்து வசிச்சு வந்தாங்க. ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கும் போது தன்னுடைய அண்ணன்களுக்காக அந்த பொண்ணு சாப்பாடு கொண்டுட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ வாகனத்துல ஒரு கருடன் வந்து பாம்பு ஒன்றை வந்து கா காலில் இறுக பிடிச்சபடி பறந்து போயிட்டு இருந்திருக்குது. அந்த கருடனின் பிடியில வந்து இருந்து தப்ப முடியாம அந்த நாகமும் ரொம்ப தவிச்சிட்டு இருந்திருக்குது. கருடன் இறுக்கமாக பிடி பிடிச்சிட்டு இருந்ததுனால வலி தாங்க முடியாத அந்த நாகம் வந்து அந்த விஷத்தை வந்து கக்கிருது. அந்த பெண் வந்து அந்த சோறு கொண்டு போறாங்க இல்லையா, அந்த உணவுல வந்து கலந்துருது அந்த விஷம். அந்த சாப்பி அந்த அந்த உணவை வந்து சாப்பிட்ட அண்ணன்கள் அந்த ஏழு பேருமே வந்து உயிரிழந்துடுறாங்க. சிவனிடம் சென்று அந்த பெண் வந்து முறையிடுறாங்க. அவளுக்கு காட்சி கொடுத்த சிவனும் பார்வதியும் நாகபஞ்சமி விரதம் வந்து இருங்க, நீ வந்து இந்த மாதிரி இருன்னு வழிகாட்டியிருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதே போல அதேபடி அந்த பொண்ணும் அந்த விரதத்தை இருந்ததன் காரணமாக அவளுடைய ஏழு அண்ணன்களும் மீண்டு ஆஹ் உயிர் பெற்றதாக புராண கதைகள்ல வந்து இருக்கு. இந்த நாகபஞ்சமி தேதி பாத்தீங்கன்னா வழக்கமாக ஆவணி மாதத்துல வரும் நாகபஞ்சமி இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருது. அதுவும் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வர்றதுனால இன்னும் கூடுதல் சிறப்பு இந்த பஞ்சமி திதிக்கு இருக்கு. அப்படி வழிபடும் போது ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு குடையாக இருக்கும் நாகத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருக்கு. அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்னு நாற்பத்தி நாலு வரை பஞ்சமி திதி இருக்கு. நாகபஞ்சமி வழிபாட்டு நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆஹ் பஞ்சமி திதி இருந்தாலும் நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக இரண்டரை மணி நாற்பது நிமிடங்கள் மட்டுமே இருக்கு. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி காலை எட்டு இருபத்தி ஏழு மணி வரை மட்டுமே நாக வழிபாட்டினை செய்யணும் அப்படின்னு செய்யறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் உதய சூரியன் உதயத்திற்கு முன்பாக நாக வழிபாட்டினை நிறைவு செஞ்சிடணும். ஆஹ் இந்த நேரத்துல நாக தேவதைகளின் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சமயத்துல நம்முடைய வழிபாட்டினை செய்வதனால நாக தேவதைகள் மற்றும் நாகராஜாக்களின் அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நான் இதுல சொன்ன டைம் அந்த சொன்ன நேரத்துல நீங்க வந்து கரெக்டா நீங்க முடிஞ்சா கோயிலுக்கு போய் அங் அங்க என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சுட்டு வாங்க. புத்துக்கு போய் பால் ஊத்திட்டு வரதா இருந்தா நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னா நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நாகத்தால் ஏற்பட்டிருக்கிற எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு முற்றிலும் அது அதுக்கப்புறம் இருக்காது. ஆஹ் அதே போல உங்களுக்கு வந்து கனவுல வருது, அடிக்கடி நீங்க நேர்ல பார்த்துட்டே இருக்கிறீங்க, பயப்படுறீங்க, பயமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த நாக சதுர்த்தி இந்த அந்த அன்னைக்கு வந்து நீங்க நாகருக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த நாகதோஷத்தினால திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் இது எல்லாமே தள்ளி போகுது அப்படின்னா அப்ப இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்க போய் நாகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா முற்றிலும் அந்த தோஷம் நீங்கி உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். புத்திர தோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட அந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.